கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் அட இருபத்தி நாலு இருபத்தைந்து வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆ, நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது எந்தெந்தைக்கும் நிலைக்க அவைகள் கருங்கல்லிலே உளிவெட்டாகவும் ஈய எழுத்துக்களாகவும் பதித்தால் நலமாயிருக்கும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பாடுகள் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, இழப்பின் மத்தியிலே தன்னுடைய ஆஸ்தி போய்விட்டது, அந்தஸ்து போய்விட்டது, பிள்ளைகள் போய்விட்டது. உலக வரலாற்றிலே மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில யோபு தள்ளப்படுவதற்கு காரணம் என்ன என்றால், கர்த்தர் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய திட்டங்க. அந்த திட்டத்திற்கு கர்த்தர் யோபிடத்துல கேட்கல, யோபிடத்துல கேட்கல, யோபுடத்துல கேட்காம சாத்தான்ட்ட கேட்கிறாரு. சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றால், அவன் நான் பூலோகம் எங்கு நான் சுற்றி வருகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகி யோபு மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகிறவனும் என்று சொல்லி அவனை குறித்ததான காரியங்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போ சாத்தான் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, யோபு விருதாவா சந்த அவன் வந்து உம்மை சார்ந்திருக்கிறான், நீர் அவனை சுற்றிலும் வேலி அடைக்கவில்லையா என்று சொல்லி கேட்கிறான். அப்போ தேவன் ஒரு வேலியை ஒரு மனுஷனுக்கு அடைத்து வைத்திருக்கார், ஒரு குடும்பத்துக்கு அடைத்து வைத்திருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, இந்த ரகசியத்தை நாம் அறிய வேண்டும். நீங்கள் நீதிமானாய் இருந்தால், நீங்கள் உத்தமர்களாய் இருந்தால், தேவனை சார்ந்து வாரர்களாய் இருந்தால், உங்களுக்கு தேவன் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு வேலி வைத்திருப்பார். அந்த வேலியை யாரும் தாண்ட முடியாது, எவரும் தாண்ட முடியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் அறிய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் நம்மை சுற்றிலும் ஒரு வேலி வைத்திருக்கிறார். ஆக அந்த வேலியை கொஞ்சம் எடுக்கும் பொழுது அவன் உள்ளே புகுந்து ஆடு மாடுகள் ஐசியர் எல்லாவற்றையும் அவன் அழித்து போடுகிறான். ஒட்டகங்கள், கழுதைகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் அழித்து போடுகிறான். பிள்ளைகளை அழித்து போடுகிறான். யோபு மிக துக்கத்தோடு கூட மிகுந்த வேதனைக்கு மத்தியில் இருக்கும் பொழுது அவன் சொல்றா, அந்த மனைவி சொல்லுகிறார், சொன்ன வார்த்தைக்கு பைத்தியக்காரி போல் பேசுகிறாயே, பைத்தியக்காரி பேசுகிற போல் பேசுகிறாயே, கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற நாம் தீமை அனுபவிக்க வேண்டாமா என்று சொல்லி அவர் சொல்லிட்டு சொல்கிறார். இந்த காரியம் எப்படி ஆகும் என்று தன் இருதயத்தில் அவன் வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கிறான். என்ன நடக்கு? சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை உண்டாக்கினார் என்று சொல்கிறார். சர்வ வல்லவர் என்னை வேதனை கொண்டு ஆக்கிவிட்டார் என்று சொல்லலாம். எல்லா காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது, மாதங்களும் கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் கர்த்தர் யோபுவோடு கூட பேசுகிறார். பேசும் பொழுது அந்த நிலை என்ன செய்து மாறுகிறது. எப்படி என்றால், எல்லா அந்த சரீரம் வந்து உருக்குலைந்து போனது. உருக்குலைந்து போன அந்த சரீரத்தை மறுபடியும் புதுப்பித்து உயிர்ப்பித்து இழந்து போன ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை எல்லாம் கர்த்தர் கொடுத்து அவன் சொல்றான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாது, நீர் ஒரு காரியத்தை செய்தால் தடைபடாது என்று சொல்லி சொல்றான். கர்த்தர் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. அதனால இழப்புக்கு மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இழப்புகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் உம்மை அறியாமல் வருவதில்லை, நீர் அனுமதிக்காமல் வருவதில்லை, நீர் அறியாமல் வருவதில்லை, அனுமதிக்காமல் வருவதில்லை. அப்படி வரும் பொழுது, காத்திருக்கும் பொழுது, காத்திருந்து காத்திருந்து குறிப்பிட்ட மாதங்களோ வருஷங்களோ காத்திருந்து நன்மை அனுபவிக்க வேண்டுகிற வேண்டும் என்கிற ஒரு தரிசனத்தோடு சொல்ல வேண்டிய ஒரு காரியம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று. ஆண்டவரே, நீர் உயிரோடு இருக்கிறீர் என்பதை அறிந்து அனுபவித்து வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் தொடர்ந்து பெரிய காரியம் இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.